அவன் வந்திருக்கான்டா.
எவன்?
அவன் தான்டா அந்த காவாலி பையன்.
அட யாரா அது?
என் எதிரி.
ஹாய், எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஃபார்மில் வந்து இந்த பெருச்சாளி தொந்தரவு கொடுக்க ஆரம்பிச்சது. இது எப்படி எதை வச்சு பிடிச்சோம் அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம அவுட்டோரில் வச்சிருக்கப்ப எலி தொந்தரவு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். ஒருவேளை சின்ன எலியாக இருக்குன்ற பட்சத்தில் எலிக்கட்டையோ இல்லை சின்ன கூண்டோ அப்படி இல்லைன்னா அந்த கம்மோ அதெல்லாம் வச்சு பிடிக்கலாம். இது பெருச்சாளி அப்படின்றதுனால அது எதுவுமே இதுக்கு வந்து யூஸ் ஆகாது. அதனால் இந்த மாதிரி பெரிய கூண்டாக ஒன்று கீரிப்புள்ள கூண்டுன்னு சொல்லுவாங்க, அது வாங்கிக்கிறது தான் நல்லது. இதுக்கு நம்ம என்ன ஃபுட்டு வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இன்னைக்கு உன்னை சட்னி ஆக்காம விட மாட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மஷ்ரூம் ஸ்பானை தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஏன்னா அது கடிக்கிறதுக்காக தான் வந்து பெட்டை வந்து அது கடிச்சு வேஸ்ட் ஆக்கும். அதை வச்சு தான் நம்ம அந்த எலியை பிடிச்சிருக்கோம் அந்த வாட்டி. அது வந்து நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னா வந்து மஷ்ரூம் வந்து சீட்லாம் ஓரளவு இறுகினதுக்கு அப்புறமா கட்டியாக இருக்கும்ல, அதை வந்து அந்த கூண்டுக்குள்ளே வந்து நல்லா அப்படியே தொங்க விட்டிங்க அப்படின்னா வந்து அதை சாப்பிடும்போது அப்படியே ஆடி அதை வந்து உள்ளே லாக் ஆகிக்கும். அப்படி தான் பிடிச்சாகணும் நம்ம இதை. அவ்வளோதான், சோலி முடிஞ்சுது. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீடு வச்சுருந்தோம்ல, அதை வந்து எப்படி நைட்டு ஃபுல்லாக கொறிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜஸ்ட் எதுக்காக இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா வந்து எலி பிடிக்கிறதுக்கு என்ன ஃபுட்டு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக மஷ்ரூம் சீடை வச்சு பிடிங்க, அது நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங். பாய்.